சின்ன பிள்ளைல எல்லாம் பேய் அப்படின்னு பயப்படுவாங்க. நான் சுடுகாட்டுல தான் போய் அந்த படுத்தே கிடப்பேன். அங்க விளக்கரியும் அதுலதான் போய் படிப்பேன். அப்ப எனக்கு அச்சமே கிடையாது. நம்முடைய கேப்டன் அவர்கள் திரைப்படத்துறையில் பணியாற்றுகிற போது பாரபட்சம் இல்லாமல் எங்களை எல்லாம் பேரன்பு கொண்டு நேசித்த ஒரு பெருந்தகை.
யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது?
தனிப்பட்ட முறையில் நாங்கள் எல்லாம் அவரோடு மிக நெருங்கி பழகிய பிள்ளைகள்.
அதெல்லாம் கிடையாது.
பணம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால்
கபடிக்கப்பால்.
அவர் அனில் கூட்டம் சொல்றாருல, நாங்க அனிலுக்கு கூட்டம் இல்ல.